அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற YK 5520 இலக்கமுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டாக் ஆட்டோ வவுனியா மாவட்டத்தில் ஒரு கடையில் விற்பனைக்காக வந்திருக்கின்றது. ஒரிஜினல் பெயிண்டோட கொம்பனி வளங்களோட நிற்கிற இந்த ஆட்டோ வவுனியாவில் எந்த இடத்துல விற்பனைக்காக வந்திருக்குது, இந்த ஆட்டோக்கு உரிமையாளர் என்ன விலை சொல்லுறார், இந்த ஆட்டோவில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குது, இந்த ஆட்டோ எத்தனையாவது ஓனர் பதிவில் இருக்குது, இந்த கடையின் ஃபோன் நம்பர் உட்பட எல்லா விடயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் ஆட்டோ சம்பந்தமான முழு விவரங்களையும் பார்த்து விட்டு வருவோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ 2011ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட ஆட்டோ. இலங்கையில் வந்த ஆட்டோக்கள்லையே பொடி பலப்பும் இன்ஜின் பலப்பும் கூடின ஆட்டோ Y Number auto என்று ஆட்டோ பாவனையாளர்களால் முன்னணியில் வச்சு பார்க்கப்படுற ஆட்டோ தான் இந்த Y Number auto. உண்மையிலேயே இதுன்ற பொடி நல்ல இரும்பு கட்டை என்று சொல்லுவார்கள். அப்படி ஒரு வைரமான பொடியும் வைரமான இன்ஜினும் என்று சொல்லுவார்கள். ஒரு தரமான ஆட்டோ ஒன்று கொம்பனி வளத்தோட கொம்பனி பெயிண்டிங்கோட நீங்கள் எதிர்பார்க்குறீங்க என்று சொன்னால் இந்த ஆட்டோ உங்களுக்கு ஓகேயா இருக்கும். 100க்கு 100 வீத ரன்னிங் கண்டிஷனோட ஒரு சிறந்த பாவனையோட முதலாவது உரிமையாளர் பதிவில் இருக்குது. இந்த ஆட்டோ மொத்தமாகவே 1,54,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நீங்கள் சார்ஜ் போடக்கூடிய வசதிகள் மற்றும் ஏனைய வசதிகள் எல்லாம் இருக்குது. ஒரு தரமான ஆட்டோ ஒன்று நல்ல பெஸ்ட்டான கண்டிஷனுக்கு, அதுவும் மலிவான விலைக்கு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னால் இந்த ஆட்டோ உங்களுக்கு ஓகேயா இருக்கும். இப்போ பிராண்ட் நியூ ஆட்டோ 20 லட்சம் ரூபாய் போய்கொண்டிருக்கின்றது. அந்தளவு பணம் எங்களிடம் இல்லை. மிக குறைந்த பணத்திற்கு ஆட்டோ ஒன்றை தேடுகிறீர்கள், ஒரு ஹயரோடி நீங்கள் ஒரு சாதாரணமாக உழைக்கப் போகின்றீர்கள் என்று சொன்னால் இந்த ஆட்டோ ஓகேயா இருக்கும். இந்த பெயிண்ட் எல்லாம் உங்களுக்கு பார்க்கவே விளங்கும். நார்மலாக அப்படியே கொம்பனியால் வந்த மாதிரியே கொம்பனி வளங்களோடு இருக்குது. குட்சியிலெல்லாம் நல்ல வேலைப்பாடு செய்து நல்ல நீட்டாக இருக்குது. நீங்கள் இந்த ஆட்டோவை எடுத்து செய்கிறதுக்கு எந்த ஒரு வேலைப்பாடும் இல்லை. பாருங்கள், குட்சியிலையெல்லாம் அந்த மாதிரி செய்து வைத்திருக்கிறார்கள். இந்த ஆட்டோவை எடுத்து உங்களுக்கு ஓடுறது மட்டும்தான் வேலை. உண்மையிலேயே Y Number auto என்பது ஒரு தரமான ஆட்டோ, ஒரு தரமான நிலையில் நல்ல பெஸ்ட் கண்டிஷனில் நிற்கிது. இதில் வந்து உரிமையாளர் என்ற தொடர்பிலக்கம் இருக்கின்றது. நீங்கள் அழைத்து விலையை வந்து நேரில் பேசி தீர்மானிக்கலாம். இந்த ஆட்டோக்கு என்ன விலை சொல்லுறார், இந்த கடையில் இந்த ஆட்டோக்கு சொல்லுற விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 12,50,000 ரூபாய். இந்த டயர் வளங்கள் எல்லாம் பாருங்கள், 100க்கு 90 வீதமாகவே இருக்குது டயர் வளம். உங்களுக்கு வீடியோக்காக நாங்கள் கழுவி துரைச்சி சர்வீஸ் போடையில் ஆட்டோ எப்படி எடுத்தோமோ அப்படியே உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்குது. நேரடியாக பாருங்கள். இதுதான் ஆட்டோட ஒரிஜினல் கண்டிஷன். அப்படியே டின் பொடி எல்லாமே அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் நேராக வந்து செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஆட்டோ பற்றி அனுபவம் இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக்கை கூட்டி கொண்டு வந்து காட்டலாம். ஆட்டோக்கு உரிமையாளர் சொல்லுகின்ற விலை 12.5 லட்சம் ரூபாய். இன்ஜின் வளம் எல்லாம் வேறு லெவலாக பக்காவாக இருக்குது. நீங்கள் எல்லாமே வந்து வடிவாக டெஸ்ட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். நல்ல ஒரு இன்ஜின் வளம், ஓயில் கசிவுகள், ஓயில் லீக்குகள் அப்படி எதுவுமே இல்லை. நீங்கள் வடிவாக பாருங்கள். இன்ஜின் எல்லாம் காஞ்சி போய் நல்ல ஒரு நீட்டாக இருக்குது.
இந்த ஆட்டோ நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் லீசிங் வசதி செய்யலாம். லீசிங் வசதி 6-7 லட்சத்துக்கு மேலே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது உங்களோட கையில் ஒரு 4 லட்சம் தான் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் இந்த ஆட்டோ வந்து எடுத்துக்கொள்ளலாம். மிகுதியை வந்து லீசிங் போட்டுக்கொள்ளலாம். இந்த ஆட்டோ வந்து சரியாக எந்த இடத்துல நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா பட்டாணிச்சூரில் தான் நிற்குது. பட்டாணிச்சூர் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா மன்னார் ரோட்டில், அதாவது வவுனியா டவுன்லேருந்து 2 கிலோமீட்டர் மன்னார் ரோட்டை நோக்கி நீங்கள் வர வேண்டும். அதில் வந்து லக்கி மோட்டர்ஸ் என்று சொல்லி இருக்குது. அதாவது வவுனியா பட்டாணிச்சூர் முதலாம் ஒழுங்கு என்று சொன்னாலே எல்லோருக்கும் வந்து விளங்கும். அந்த இடத்துக்கு வாங்க. இதில் வந்து ஃபோன் நம்பர் இருக்குது. ஃபோன் நம்பரில் நேரடியாக உரிமையாளருக்கு வந்து அழைப்பினை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.